Hi friends, welcome to one style cooking. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற vlog வந்து இன்னைக்கு வந்து maha shivaratri. ஸோ சிவராத்திரினாலே ரொம்பவே சிவன் கோவிலில் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ இங்கே ஒமானில் உள்ள சிவன் கோவிலில் எப்படி எப்படி சிவராத்திரி பூஜைகள்லாம் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் தான் போகிறோம். ஸோ போயிட்டு அங்கே எப்படி இருக்குங்கிறத உள்ளே வந்து கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது. நான் ஜஸ்ட் அங்கே நடக்கிறது சில முடிஞ்சதை உங்களுக்கு கேப்சர் பண்ணி அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். muscat டில் உள்ள சிவன் கோவிலிருந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது. மார்னிங் 4:30 நைட்டு மிட் நைட்டு 12 o'clock வரைக்கும் ஒரு பர்டிகுலர் கேப் விட்டு விட்டு பூஜையெல்லாம் ஆராத்திலாம் இருக்க மாதிரி போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து நம்ம டைரெக்டாக கார் வந்து நம்ம டைரெக்டாக கோவிலுக்கு போகிற மாதிரி போக முடியாது. இங்கே வந்து muscat டில் சிவன் கோவில், கிருஷ்ணன் கோவில் ரெண்டு கோவில் இருக்குது. ஸோ கிருஷ்ணன் கோயிலில் உள்ள கார் பார்க்கிங்லையும் அதுக்கப்புறம் ரியாம் பார்க்கில் உள்ள கார் பார்க்கிங்லேயும் நம்ம காரை விட்டுட்டு அங்கேருந்து நம்மளுக்கு வந்து ஸ்பெஷலாக பஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே இருந்தால் நம்ம வந்து டேரெக்டாக கோவிலுக்கு போக முடியும். நம்மளோட ப்ரைவேட் வெஹிக்கிள் மூலமாக நம்ம போக முடியாது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக கிருஷ்ணன் கோவில் தான் போகிறோம்.
கிருஷ்ணன் கோவிலிருந்தும் ரியாம் பார்க்கில் இருந்தும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரைவேட் வெஹிக்கிள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஃப்ரீ தான். இதில் வந்து வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 o'clockலேருந்து நைட்டு ஒரு 10:30 11 o'clock வரைக்குமே வந்து இந்த சர்வீஸ் வந்து இருந்துகிட்டே இருந்தது. அப் அண்ட் டவுன் ஒரு வண்டி போச்சு அப்படின்னா அடுத்த வண்டி வந்து இங்கே ரிட்டன் வந்துடும். ஸோ இப்படி மாறி மாறி, ஏன்னா நமக்கு பக்கத்துலேயே தானே இருக்குது, அதனால் வந்து மாறி மாறி வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே விசிட் பண்ணிட்டு வந்துட்டு கிருஷ்ணன் கோவிலும் விசிட் பண்ணாங்க. விசிட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களோட டிரான்ஸ்போர்ட்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணன் கோவிலில் வண்டியை நிப்பாட்டினோம். ஆனால் நாங்கள் போன டைம் 12 o'clock போல் தான் போனோம். ஸோ அந்த டைமில் வந்து கிருஷ்ணன் கோவில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ டேரெக்டாக வந்து பஸ்ஸு நின்னனால பஸ்ஸில் ஏறி நாங்கள் டேரெக்டாக சிவன் கோவில் போகிறதுக்காக ஏறியாச்சு. பசங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பிங்க. அதாவது நம்ம ஒமானில் வந்து இந்த மாதிரி வண்டியில் அவங்க ரொம்ப போனது கிடையாது. நல்லா ஹைட்டாகவும் இருந்தனால வெளியே நல்லா வேடிக்கை பார்க்குறதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. போகிறப்ப இந்த மத்ரா சூக்கெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அந்த ஏரியா பார்த்துட்டே போகிறப்ப அவ்வளோ அழகாக இருக்கும். நார்மலாகவே இங்கே சிவன் கோவில் கிட்ட வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் நடந்து போகிறாங்க பாருங்கள். நம்ம ஊரில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோவில்லலாம் இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு போயிட்டு அந்த மாதிரி ஒரு க்ரௌடாகவே இருக்கும்ல. ஸோ அதே மாதிரி வந்து இந்த வருஷம் தான் பார்க்க முடிஞ்சுச்சு. லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு க்ரௌடு இல்லை. ஏன் அப்படின்னா லாஸ்ட் இயர் வந்து வீக் டேஸில் வந்து இருந்தது. இந்த வாட்டி வீக்கெண்டுங்கிறதுனால பயங்கர க்ரௌடு. இதெல்லாம் நம்ம பஸ்ஸு போய்கிட்டு இருக்கப்ப பஸ் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்லேயே வந்து நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் வாக் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். நல்ல க்ரௌடாக இருந்துச்சு. காலையில் வந்து 4:30லேருந்தே பூஜைகள்லாம் நடந்துட்டு இருந்தனால எல்லாரும் அப்பப்போ அந்த ஃப்ரைடேங்கிறதுனால நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் ஹாலிடே, ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ க்ரௌடுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. நார்மலாக எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவில் முன்னாடி ரெண்டே ரெண்டு ஷாப் தான் இருக்கும். இது வந்து நம்ம பஸ்ஸில் இறங்குன இடத்துல இருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கடைகள் வச்சுருந்தாங்க. இந்த வில்வ இலைகள், இந்த மாதிரி பூ, மாலை, அப்புறம் தண்ணி, இந்த மாதிரி கிட்ஸ்க்கான ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி நிறைய ஷாப் வந்து பார்க்க முடிஞ்சுது. கோவில் உள்ள நாங்கள் நினச்சோம் டேரெக்டாக போயிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வரிசையில் நிற்காங்க. ரெண்டு கோவிலோட ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா க்யூ வந்து இருந்துச்சு. அது போக வந்து வாட்டர் ஃபெசிலிட்டியும் அங்கே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம தேவைப்பட்டால் எவ்வளோ நாளும் குடிச்சிக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா க்யூலே கொண்டாந்து கொடுக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நின்ன க்யூவுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் இருந்தாங்க. அது போக பார்த்திங்கன்னா நாங்கள் நின்னதுக்கு பின்ன வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பேர் இருந்தாங்க. ஸோ அந்த க்யூலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 hour கிட்ட ஆயிடுச்சு எங்களுக்கு. நான் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி பார்க்கங்க. நம்ம ஊரில் கூட இந்த அளவுக்கு க்யூ இருக்குமான்னு தெரில. பேச்சுலர் அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ் அவங்களோட க்யூ அதை விட லென்த்தியாக இருந்துச்சு. ஸோ இந்த சைடெலாம் அந்த ஃபேமிலியாக வந்திருக்கவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. எக்ஸிட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக இல்லாமல் நம்ம வந்து பேக் சைடாக வந்து எக்ஸிட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ க்யூலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவில்கிட்ட வந்தாச்சு. கோவிலுக்கு உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா க்யூ தான். அதுலேயுமே பேச்சுலருக்கு தனியாக, நம்ம ஃபேமிலியாக போகிற ரோ அது தனியாக தான் போச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிட்ஸ்க்கான ஸ்நாக்ஸு நிறைய அந்த வீடு பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து நிறைய ஷாப் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு வந்து ஹெல்ப்புக்காக ஆர்ஓபி இந்த மாதிரி அப்புறம் நிறைய செக்யூரிட்டிஸ் இந்த மாதிரி எல்லாருமே இருந்தாங்க. ஸோ அதனால் பயம் எதுவுமே இல்லை. சுற்றி அவங்க வந்து ரோமிங்லேயே தான் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயில் உள்ள கோயிலுக்கு அந்த என்ட்ரன்ஸ் மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து உள்ளே போயாச்சு. இந்த சைடு நம்ம வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறோம்ல, அதுக்கு அப்படியே அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எக்ஸிட் போகிற வழியில் வந்து நம்மளுக்கு வந்து பிரசாதம் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில் உள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. ஸோ அதனால் என்ட்ரன்ஸ் வர மட்டும் கவர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து நிறைய பால் இதெல்லாம் கொண்டு போவோம்ல, நம்ம பிரசாதமாக கொண்டு போகிறதெல்லாம் அப்படியே ஒவ்வொரு இடத்துலையா கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம நாங்கள் போகிற டைமில் ஆராத்தி எதுவுமே இல்லைங்க. பட் ஆனால் உள்ள கோவிலோடில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு சூப்பராக வந்து அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. உண்டியலும் அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருந்தாங்க. நம்ம உண்டியலில் காசு போடுறதும் போட்டுட்டு நம்ம சாமியை நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே எக்ஸிட் வர சமயத்தில் நம்மளுக்கு வந்து தேங்காய், அதுக்கப்புறம் பத்தி, நம்மளுக்கு நம்ம பாலெல்லாம் நிறைய பேர் கொடுப்பாங்க. அதை வந்து பாதாம் பாலாக கொஞ்சம் ஸ்பைஸியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் சக்கரை பொங்கல், இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதுலேயுமே 2 ரூபா இருந்துச்சு. ஸோ இப்போ நாங்களுமே வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பஸ்ஸில் ஏறி கிருஷ்ணன் கோயிலுக்கு பஸ்ஸும் அதே இடத்துல இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மத்ரா பீச் தான். அதோட வியூவே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி தான் வந்து நம்ம அந்த கோவிலுக்கெல்லாம் போனோம். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான பிளேஸ்ங்க. மோஸ்ட்லி வந்து இந்த ஏரியாவில் டூரிஸ்ட் தான் அதிகமாக இருப்பாங்க. இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷிப்பெல்லாம் போகும். நம்ம வீட்டு வழியே நல்லா பார்க்குறப்ப தெரியும். இந்த வியூ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் muscat சைடு வந்தீங்கன்னா இந்த ஏரியா வந்தீங்கனாலே போதும், எல்லா பிளேஸுமே இது சரௌண்டிங்கில் தான் இருக்கும். ஸோ ரிட்டன் வர்றப்ப நல்லா அந்த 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 சைடில் இருந்தனால நான் வந்து வர்றப்போ உங்களுக்கு காமிக்காமல் இப்போ ரிட்டன் போகிறப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய ஷிப்பு, போட்டு, அந்த வியூ எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்து நான் நிறைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அங்கே கிருஷ்ணன் கோயில் போயிட்டோம். அப்போ போகிறப்பவும் கிருஷ்ணன் கோயில் வந்து க்ளோஸில் தான் இருந்துச்சு. ஆஸ் யூஷுவலாக கிருஷ்ணன் கோயில் வந்து ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்க அதுக்கப்புறம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.